உங்கள் அனைவருக்கும் தூய கார்மேல் அன்னையினுடைய திருநாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். Happy feast. நல்லா சத்தமாக சொல்லாமே. ஓகே. அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இதில் முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் சக்கரியா மக்களை பார்த்து சொல்வதாக அமைகின்றது. கடவுளினுடைய பெயரால் அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. காரணம், நான் உங்கள் நடுவிலே குடிகொண்டிருக்கின்றேன், நான் உங்களை ஒன்று சேர்ப்பேன். படைகளின் ஆண்டவர் உங்களிடையே இருக்கின்றார். அவர் உங்களை உரிமை சொத்தாக கொண்டிருக்கின்றார். அவர் திருமுன் அமைதியாக இருங்கள். கிறிஸ்துவில் அன்பினிறை சகோதர சகோதரிகளே, இதைத்தான் உங்களுக்கும் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார். இளையாங்கண்ணி இறை சமூகமே, அக்கம் பக்கத்திலிருந்து வந்திருக்கின்ற இறை சமூகமே, அகமகிழ்ந்து ஆர்ப்பரியுங்கள், நிறை மனத்தோடு இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். காரணம், நான் உங்களிடையே இருக்கின்றேன். நீங்கள் எனக்கு உரிமையானவர்கள், நான் என்னாலும் உங்களுக்காக இருக்கின்றேன் என்கின்ற அந்த உறுதியை தருவதாக அமைகின்றது. கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, உங்கள் பங்கு தந்தை முன்னுரையில் சொன்னது போல இது ஒரு நன்றியின் நாள். கடந்த ஆண்டு முழுவதும் தூய கார்மேல் அன்னையின் வழியாக தனிப்பட்ட விதத்திலும் குடும்ப விதத்திலும் இந்த இறை சமூகமாக நாம் கண்டெடுத்த அனைத்து நன்மைத்தனங்களுக்கும் நன்றி செலுத்துகின்ற ஒரு நாள். கண்டிப்பாக நீங்கள் இந்த மலையின் மீது ஏறி வருகின்ற போது பல்வேறு வேண்டுதல்களை செய்திருந்தாலும் கண்டிப்பாக அன்னையின் வழியாக நீங்கள் எதையோ பெற்றிருக்கின்றீர்கள், ஏதோ உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. பொன்னும் பொருளும் அல்ல, மன நிம்மதி, சந்தோஷம், கஷ்டங்களை மேற்கொள்கின்ற அந்த சக்தி, சமாளிக்கின்ற ஒரு சக்தி. கடவுள் என்னோடு இருந்தார், அன்னை வழியாக என்னை தாங்கினார், என்னை தூக்கினார், என்னை நடத்தினார் என்கின்ற அந்த உணர்வோடு கண்டிப்பாக வந்திருப்பீர்கள். பல வேண்டுதல்கள் இருந்தாலும் இது நன்றி சொல்லுகின்ற நாள், அதே சமயம் மகிழ்ச்சி கொள்கின்ற நாள். என்னோடு என் கடவுள் இருக்கின்றார் என்று புரிந்து கொள்கின்ற, மீண்டுமாக நமது நினைவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு நாளாகத்தான் இதை நாம் கொண்டாட வேண்டும். கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, உங்களோடு இணைந்து இன்றைக்கு நாம் கேட்ட அந்த நற்செய்தி வாசகத்தையும் தியானிக்க விரும்புகின்றேன். இந்த ஜூபிலி ஆண்டினை எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்கின்ற சிந்தனையோடு, மைய கருத்தோடு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நம்மை அழைத்தார் கொண்டாடுவதற்கு. நாம் அனைவரும் திருப்பயணிகள், எதையோ எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். ஒன்று மட்டும் நிச்சயம், கடவுளை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம், உண்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம், நல்லவற்றையே நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் பயணிகளாக இருக்கின்ற போது நமது பயணம் ஒரு தனிப்பட்ட பயணமாக இருப்பதில்லை. தனியாக நடந்தாலும் கூட பல்வேறு சிந்தனைகள் நம்மை ஆக்கிரமித்துக் கொள்கின்றன. பல்வேறு நபர்களை நாம் பார்க்கின்றோம், இந்த இயற்கையை பார்க்கின்றோம், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்பதை நாம் கண்டுணர்கின்றோம். ஊர் பெயர் தெரியாத இடங்களையெல்லாம் நாம் கடந்து செல்கின்றோம். நாம் தனிமையில் இல்லை. தனியாக ஒருவன் பயணிக்க முடியாது. அதை விட தாண்டி உன்னையும் அறியாமல் என்னையும் அறியாமல் கடவுளும் என்னோடு பயணிக்கின்றார். கடவுள் என்னோடு சேர்ந்து இருக்கின்றார், என்னோடு நடக்கின்றார், என்னோடு ஓடுகின்றார், என்னோடு சிரிக்கின்றார், என்னோடு அழுகின்றார், என்னோடு கலங்குகின்றார். நான் தனிமையில் இல்லை. கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இத்தகைய ஒரு உணர்வை அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவருக்கும் தந்து கொண்டிருக்கின்றார். இதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. மரியாள் செய்தி அறிந்து எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்காக ஓடுகின்றார். இவரும் ஒரு கர்ப்பிணி, வயது முதிர்ந்த ஒரு கர்ப்பிணியை பார்ப்பதற்கு ஓடுகின்றார். மலை நாடு, அந்த பயணம் அவ்வளவு சுலபமானது அல்ல. பல நாட்கள் நடக்க வேண்டும். நான்கு அந்த நாட்கள் சொல்லுவார்கள் அதை நட கடப்பதற்கு.
ஆனால் மரியாள் தனியாக இல்லை என்பதனை எலிசபெத் அம்மாளோடு சந்திக்கின்ற அந்த உரையாடலிலே நாம் பார்க்கின்றோம். அன்னை மரியாள் அவசரப்பட்டு ஓடினார் என்கின்ற ஒரு மனநிலை நமக்கு தோன்றினாலும், எலிசபெத் அம்மாள் மரியாவை காணுகின்ற போது ஒரு உண்மை புலப்படுகின்றது. மரியாள் தனியாக வரவில்லை, கிறிஸ்துவையும் சுமந்து வந்தார். அதைவிட சொல்லப்போனால் கிறிஸ்து மரியாளை சுமந்து வந்தார் அந்த பயணத்திலே. அவர் உறுதுணையாக வந்தார் அந்த பயணத்திலே. அன்னைக்கும் பிள்ளைக்கும் இருக்கின்ற அந்த உறவிலே அவர் வந்தார். கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, அங்கே என்ன நடக்கின்றது? அந்த சந்திப்பிலே என்ன நடக்கின்றது? ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், உறவு பரிமாற்றம். பார்த்தவுடனே, ஒருவரை ஒருவர் சந்தித்தவுடனே இனம் புரியாத ஒரு பரவசம், ஒரு ஆன்மீக அனுபவம், கடவுளையே சந்திக்கின்ற ஒரு அனுபவத்தை மரியாள் ஏற்படுத்துகின்றார். இதைத்தான் எலிசபெத் அம்மாளுடைய வார்த்தைகளிலிருந்து நாம் புரிந்து கொள்கின்றோம். உமது வாழ்த்து எனது காதில் ஒலித்ததும், வழக்கமாக நம்ம வந்து மற்றவங்களை பெரியவங்களை பார்த்து தோசரம் சொல்லுவோம், பிரைஸ் the Lord சொல்லுவோம், அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அன்னை மரியாள் ஷலோம் என்று சொல்லியிருக்க வேண்டும், அமைதி என்று சொல்லியிருக்க வேண்டும், உமக்கு சமாதானம் உண்டாகும் என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன? கடவுள் உனக்கு எல்லா வரங்களையும் வாரி வழங்குவாராக. அதுதான் அந்த வாழ்த்து, ஷலோம். வெறும் அமைதி மட்டும் இல்லை, கடவுள் உனக்கு தேவையான எல்லா வரங்களையும் வாரி வழங்குவாராக. இது ஒரு வாழ்த்து. நம்ம சமாதானம் சொல்கிற போது கூட இதுதான் நம்முடைய மனதிலே வர வேண்டும். நான் உங்களுக்கு சமாதானம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அமைதின்னு சொல்கிறேன்னு சொன்னால், கடவுள் உங்களுக்கு வந்து எல்லா வரங்களையும் தர வேண்டும், நீங்கள் வாழ வேண்டும், இதுவே எனது ஜெபமும் வாழ்த்தும் என்கின்ற ஒரு செய்தி அது. மரியாள் அதை தான் சொல்லியிருக்க வேண்டும் யூத வழக்கப்படி, ஷலோம். ஆனால் எலிசபெத் அம்மாள் என்ன சொல்கின்றார்? இந்த செய்தி, இந்த வாழ்த்து என் காதில் ஒலித்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. மகிழ்ச்சி எலிசபெத் அம்மாளுக்கு மட்டுமல்ல, அவர் தாங்கியிருந்த அந்த குழந்தைக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பதாக அன்னை மரியாளுடைய அந்த பிரசன்னம் மாறுகின்றது.
அதை இன்னும் வெளிப்படையாக சொல்கின்றார். என் ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்று அவர் கேள்வி கேட்கின்றார். அதை பெருமையாக சொல்லுகின்றார். ஆண்டவனுடைய தாய் மரியாளும் இயேசுவை சுமந்து கொண்டிருக்கின்றார் என்கின்ற அந்த அனுபவம் எலிசபெத் அம்மாளுக்கு கிடைக்கின்றது. அவர் தனியாக வரவில்லை, ஆண்டவரோடு வந்திருக்கின்றார், கடவுளோடு வந்திருக்கின்றார், கடவுளை சுமந்து வந்திருக்கின்றார், கடவுளை என்னோடு பகிர்ந்து கொள்ள அவர் வந்திருக்கின்றார், கடவுளை எனக்கு சுட்டி காட்டுகின்றார், மெசியா என் அருகில் இருக்கின்றார், அவர் என்னை மீட்கப் போகின்றார், எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கப் போகின்றார். இதோ எனக்கும் எனது குடும்பத்திற்கும் எனது இனத்திற்கும் மீட்பளிக்கின்ற கடவுள் என் அருகிலேயே இருக்கின்றார் என்கின்ற அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்றார். அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, யோவானும் அக்களிக்கின்றார். வயிற்றில் இருக்கின்ற யோவானும் சந்தோஷப்படுகின்றார். காரணம், கடவுளுடைய அருகாமை, கடவுளுடைய உடனிருப்பு. ஆனால் இருவரும் ஒரு சராசரி சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்ததாக நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம். ஒரு சராசரி பெண்ணாக, ஒரு தாயாக, மனைவியாக, எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையை நடத்துகின்றவர்களாக நாம் இருப்பதை பார்க்கின்றோம். யோசித்து பாருங்கள் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிரசன்னம், நம்முடைய உடனிருப்பு நமது குடும்பங்களிலே கடவுளை தருகின்றதா? மகிழ்ச்சியை தருகின்றதா? நமது குடும்பங்களிலே சமாதானத்தை தருகின்றதா? சந்தோஷத்தை தருகின்றதா? நாம் எவ்வளவு பாக்கியவான்கள், எவ்வளவு பேரை நாம் சந்தோஷமாக வைத்திருக்கலாம், எவ்வளவு பேரை மகிழ்ச்சி கடலிலே நாம் மூழ்க செய்யலாம், எவ்வளவு பேருக்கு நாம் ஆனந்தத்தை கொடுக்கலாம். பெரும்பாலும் நமது நேரத்தையும் நமது காலங்களையும் நாட்களையும் வருடங்களையும் நாம் வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். இதுதான் உண்மை. என் வழியாக நான் கடவுளை, கடவுளுடைய பிரசன்னத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ள நான் முயலுகின்றேனா? அதே சமயம் பிறருடைய பிரசன்னத்தை, என்னோடு வாழ்ந்து கொண்டவர்களுடைய அந்த பிரசன்னத்திலே நான் கடவுளை காண்கின்றேனா?
நமக்கு பிடித்தவர்கள் வந்தால் இருக்கின்ற அந்த மகிழ்ச்சி, நமக்கு பிடிக்காதல் வருகின்ற போது எப்படி இருக்கின்றது என்று உங்களுக்கே தெரியும். பார்த்தும் பார்க்காமல், கண்டும் கண்டுகொள்ளாமல், ஏறெடுத்து கூட பார்க்காமல், நல்லது கெட்டது, ஏன் தகப்பன் இருந்ததற்கு கூட ஒரு பெண்ணோ மகனோ போகாமல் இருக்கின்ற ஒரு நிகழ்வல்லவா நடந்து கொண்டிருக்கின்றது. பெத்த பிள்ளை, பெற்றெடுத்த தாய் இறந்த தந்தை இறந்தபோது போகாமல் இருக்கின்ற ஒரு மனம், இறுக்கமான ஒரு மனநிலை அல்லவா இருந்து கொண்டிருக்கின்றது. உடன்பிறப்புகள் எவ்வளவு இறுக்கமான மனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருமணத்திற்கு சென்று சாப்பிடாமல் எத்தனை முறை நாம் வந்திருக்கின்றோம். கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, என்னால் உன்னால் மகிழ்ச்சியை தர முடியும் என்று சொன்னால் அங்கு கடவுள் இருக்கின்றார் என்று அர்த்தம். நாம் பிறரை மகிழ்ச்சியிலே இட்டு செல்லவில்லை என்று சொன்னால் கடவுளை நாம் நிராகரிக்கின்றோம் என்று அர்த்தம் நமது வாழ்விலே. அவர் போக மாட்டார், நாம் தான் அவரை புறம் தள்ளுகின்றோம், புறம் தள்ளி வேண்டாம் என்று ஒதுக்குகின்றோம். இதுதான் இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக நான் உணர்கின்றேன். அன்பினிறை சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு படியும் நமது திருப்பயணத்திலே நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் மலையை நோக்கி செல்வதாக இருக்க வேண்டும். என்ன மலை அது? இன்றைய தொடக்க ஜெபத்திலே சபை மன்றாட்டிலே நாம் சொன்னது போல மலை கிறிஸ்துவை குறிக்கின்றது. மலை நோக்கி நாம் பயணிக்கின்றோம் என்று சொன்னால், இந்த மலையை நோக்கி நாம் பயணிக்கின்றோம் என்று சொன்னால் கிறிஸ்துவை அடைய நாம் முற்பட்டு கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவை தேடி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். எனக்கு துணையாக அன்னை மரியாள் இருக்கின்றார் என்கின்ற அந்த உணர்வு நமக்கு வேண்டும். நீங்கள் இந்த மலைக்கு வருகின்ற போது அன்னை மரியாள் தன்னை மட்டும் உங்களுக்கு அடையாளம் காட்டுவதில்லை. அதை அவர் கண்டிப்பாக செய்ய மாட்டார். மாறாக தான் சுமந்து கொண்டிருக்கின்ற அந்த கிறிஸ்துவை நமக்கு அடையாளம் காட்டுகின்றார். அதை நாம் உணர வேண்டும். கடவுளை நாம் உணர வேண்டும். அன்னைமார் வழியாக நாம் கடவுளுடைய அந்த அன்பையும் அவருடைய இரக்கத்தையும் நிறைவாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்கின்ற அந்த உணர்வு நம்மிடையே மேலே மேலோங்க வேண்டும். கிறிஸ்துவில் அன்பினிறை சகோதர சகோதரிகளே, இதுதான் முக்கியமானது. இந்த எங்கிருந்து எனக்கு இந்த சக்தி வந்தது? முக்கியமாக தாய், வீட்டில் இருக்கின்ற தாய்மார்கள் இப்போ நான் சொல்வதை நன்றாகவே புரிந்து கொள்வீர்கள். தந்தைகள் இதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். எப்படி? ஒன்று மட்டும் நிச்சயம் கிறிஸ்துவ அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, நாம் அவரை நினைக்கின்றோமோ இல்லையோ, நாம் அவரை நம்புகின்றோமோ இல்லையோ, நாம் அவரை புரிந்து கொள்கின்றோமோ இல்லையோ, கண்டிப்பாக கடவுள் உன் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார், உன்னை அன்பு செய்கின்றார், உன்னை தூக்கி நடத்துகின்றார், உன்னை தூக்கி நடத்துகின்றார், உனது சிலுவைகளோடு கஷ்டங்களோடு உன்னோடு அவர் நடந்து கொண்டிருக்கின்றார் என்கின்ற அந்த உணர்வு எப்பொழுது ஏற்படுகின்றதோ அதுதான் நமது ஆன்மீகத்தினுடைய உச்சக்கட்டம். திருப்பலிக்கு வருவது மட்டுமல்ல, அருட்சாதனை கொண்டாடுவது மட்டுமல்ல, இந்த ஆன்மீகத்தினுடைய உச்சக்கட்டம் நான் எப்போது அதை எனது வாழ்விலே உணர்கின்றேனோ, கடவுள் என்னிலே செயலாற்றி கொண்டிருக்கின்றார், கடவுள் என்னிலே இருக்கின்றார் என்று நான் எப்பொழுது அதை புரிந்து கொள்கின்றேனோ அப்பொழுது கண்டிப்பாக கஷ்டங்கள் மத்தியிலும் வேதனைகள் மத்தியிலும் நெருக்கடிகளிலும் தொய்வுகளிலும் தேய்வுகளிலும் நாம் மனம் தளர மாட்டோம், நாம் சோர்ந்து போக மாட்டோம். நாம் இன்னும் இன்னும் இன்னுமாக முன்னேறி சென்று கொண்டே இருப்போம் நமது திருப்பயணத்தில். காரணம், நம் ஆண்டவனை நோக்கி ஆண்டவனோடு நடந்து கொண்டிருக்கின்றோம். அவரே சொல்கின்றார், நானே உண்மை, நானே வழியும் என்று சொல்லுகின்றார். அவரை நன்றாக புரிந்து கொள்வதற்கு அவர் நமக்கு தேவை. அவரை அன்பு செய்வதற்கு அவர்தான் நமக்கு சக்தியை தர வேண்டும். எனவே இந்த உணர்வினை அன்னை மரியிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் இருக்கின்ற இடங்களில், நாம் வாழ்கின்ற வீடுகளில், நமது கிராமத்தில், நமது உறவுகளில் நமது பிரசன்னம், உனது பிரசன்னம், எனது பிரசன்னம், இது வெறும் பிரசன்னமாக இல்லாமல் அதிலே கடவுளுக்கும் இடம் உண்டு, கடவுளும் இருக்கின்றார் என்கின்ற உணர்வினை நாம் பெறுவோம் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே. அதனால் வீட்டுக்கு போன பிற்பாடு வீட்டுக்கு போன பிற்பாடு ஒருவரை ஒருவர் நன்றாக பாருங்கள். உங்களோடு வாழ்கின்றவர்களை கண்ணுக்கு நேர்கொண்டு பாருங்கள். நன்றி உள்ளத்தோடு பாருங்கள். நன்றி சொல்லுங்கள். கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், பெற்றோர் பிள்ளைகளுக்கும், பிள்ளைகள் பெற்றோருக்கும் நன்றி உணர்வோடு பாருங்கள். நன்றியை சொல்லுங்கள். காரணம், அவர்கள் வழியாக கடவுள் செயலாற்றி கொண்டிருக்கின்றார் என்பதனை உணருங்கள் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே. இது ஏதோ நான் தமாஷுக்காக சொல்ல, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு புன்முறுவலாவது வரும். இவ்வளவு நாள் சிரிக்காதவர்கள் சிரிப்பதற்கு வாய்ப்பு கொடுங்கள் உங்களது வீடுகளில். சொல்லு சொல்லி பாருங்களேன், நான் உன்னிலே கடவுளை காண்கின்றேன். உன் மனைவி பார்த்து கணவன் சொல்லுங்களேன், நான் குறைஞ்சா போயிட போகிறீங்க. மனைவி கணவனை பார்த்து சொல்லுங்களேன், உன்னிலே நான் கடவுளை காண்கின்றேன். பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து சொல்லுங்களேன், பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து சொல்லுங்களேன், உடன்பிறப்புகள் மற்றவர்களை பார்த்து சொல்லுங்க, நண்பர்கள் மற்றவர்களை பார்த்து சொல்லுங்களேன். எப்பொழுது நாம் கண்டுணர்கின்றோமோ, எப்பொழுது இதை நாம் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கின்றோமோ, எப்பொழுது நாம் இதை அனுபவிக்கின்றோமோ, அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
எப்பொழுதும் எல்லா நிலைகளிலும் கஷ்டங்களிலும் கூட நம்மால் மகிழ்ந்திருக்க முடியும். இதைத்தான் நாம் அன்னையினுடைய வாழ்விலிருந்து கற்றுக்கொள்கின்றோம். வியாகுல அன்னையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கின்றோம். கார்மேல் அன்னையிடமிருந்து இதை நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு படியும் நம்மை கிறிஸ்துவிடம் அழைத்து செல்வதாக இருக்கட்டும். அதற்கு அன்னை மரியாள் உறுதுணையாக இருக்கட்டும். ஆமென்.